மரித்த பின்பு நாங்கள் ஒன்றும் கொண்டு போவதில்லை என்பதை உணர்த்தின எங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் என் வாழ்த்துதல்களை தெரிவிக்கிறேன். செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி நாம் சிந்திக்கும் ஜீவ வசனம் நாற்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் பத்தாம் வசனம் நாற்பத்தி ஒன்பது பத்து. ஞானிகளும் மரித்து அஞ்ஞானிகளும் நிர்மூடரும் ஏகமாய் அழிந்து தங்கள் ஆஸ்தியை மற்றவர்களுக்கு வைத்து போகிறதை காண்கிறேன். பெரிய ஞானமுள்ள அறிவாளியும் அறிவா அறிவாளி அற்ற அஞ்ஞானியும் மரித்த பின்பு எப்பேற்பட்ட ஆஸ்திகளை உடையவர்களாக இருந்தாலும் ஒன்றும் எடுத்து செல்ல முடியாது. செல்வத்தை குறிக்கும் தம் ஞானத்தை குறித்தும் பெருமை பாராட்டுதல் வீண் என்பதை அறிய வேண்டும். தங்கள் வீடுகள், நிலங்கள், பொருட்கள் யாவும் நித்தியமாக இருக்கும் என்று எண்ணுதல் தவறு. தங்கள் நிலங்களுக்கும் தங்கள் தங்களின் பெயர்களை சூட்டுதல், மற்றவர்கள் தங்களை பெரிய பணக்காரர், மதிப்பிற்குரியவர்கள் என்று புகழப்படுவது விரும்புகிறவர்கள் எல்லாரும் வீணர். அவர்கள் தங்களை அதிலிருந்து விடுவித்து கொள்ள வேண்டும். இதனால் இவர்கள் அதிகமான பாவ செயல்களில் ஈடுபட ஆரம்பித்து விடுவார்கள். இவற்றில் நிலைத்திருப்பவர்கள் நரகத்திற்கு செல்வார்கள். மரிக்கும் பொழுது இவ்வுலக செல்வம் அனைத்தையும் விட்டுவிட்டு வெறுமையாகவே செல்ல செல்ல வேண்டும். யோபு சொன்னது போல, நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் திரும்புவேன் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நாம் ஒன் பிறக்கும் பொழுது ஒன்றும் கொண்டு வந்ததில்லை, இறக்கும் போதும் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை. கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினால் உருவாக்கினார். அவன் இறந்தவுடன் மண்ணுக்கே திரும்புவான். இப்படியாக மனுஷனுக்கு வாழ்க்கை இருக்கும் பொழுது நித்தியத்திற்கென்று செலவிடுவது மட்டுமே பயன் தரும். எனவே இவ்வுலகில் வாழும் பொழுதே மறு உலகிற்கென்று ஆயத்தப்படுவதற்கு நம்முடைய நம்பிக்கையை கர்த்தர் மேல் வைத்து அவருக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்து அவருக்காக உழைத்து நம் பொருட்களையும் பணங்களையும் அவருடைய பணிக்கென்றும் அல்லது ஏழை எளியவர்களுக்கென்றும் செலவிடுவோமாக. எல்லாருக்கும் நன்மையே செய்ய வேண்டும். அப்பொழுது பரலோகம் நமக்கு தயாராக காத்திருக்கும். பரலோகத்தில் உங்கள் பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள் என்று இயேசு கிறிஸ்துவே கூறியிருக்கிறார். ஆகவே யாராக இருந்தாலும், அதாவது ஞானியோ அஞ்ஞானியோ நீர்மூடரோ யாராக இருந்தாலும் தங்கள் ஆசைகளை தாங்கள் இறந்த பிறகு மற்றவர்களுக்கு வைத்துவிட்டு போவார்கள். ஒன்றும் கொண்டு போக முடியாது. அதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சங்கீதக்காரன் இங்கு தெளிவாக கூறுகிறார். ஜெபம். ஆம் கர்த்தாவே, நாங்கள் இறந்த பிறகு ஒன்றும் கொண்டு போக முடியாது. ஆனால் உயிரோடு வாழும் பொழுது செய்யும் நன்மையான காரியத்திற்கு பரலோகத்தில் எங்களுக்கு பலன் உண்டு என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் சுவாமி. எங்களுக்கு கிரியை எங்களுடைய கிரியைக்கு தக்க பலனை நாங்கள் நிச்சயமாக நாங்கள் அனு அனுபவிப்போம் என்பதையும் நாங்கள் உணர்ந்திருக்கிறோம் சுவாமி. ஆகவே நாங்கள் நன்மையான காரியங்களை செய்து மற்றவர்களுக்கு உதவவும் அப்பா நீர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பரமபிதாவே, ஆமேன்.